எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Powertrac Euro ஃபிஃப்டிங்க, லோட் மேக்ஸ் வண்டிங்க, சென்ட்ரு கீருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழுமையான விவரங்கள், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac Euro fifty இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. அன்ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. பார்ட்டி எடுக்கிறவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்டில் வந்துருங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் நானூற்றி பத்து ஹவர்ஸ் தான் கூட இருக்குது. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அப்படியே ஷோரூம் பீஸுங்க. இது வரைக்கும் சேத்துலையே இறக்காத வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் டயர் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயும் பெயிண்ட் டச்சப்பு துடியும் கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில். பேப்பர் கண்டிஷனுக்கு வண்டி வாங்குறவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு அவங்க மூலியமாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் இருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பரு வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் கண்டிஷனாக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.